திருப்பத்தூரில் வெளிநாட்டினர்கள் பங்கேற்ற தமிழ் பாரம்பரிய பொங்கல் விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி ஸ்ரீ முத்தையா ட்ரஸ்ட் சார்பாக கனடா, ரஷ்யா, பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற பல்வேறு வெளிநாட்டினர்கள் கலந்து கொண்ட தமிழ் பாரம்பரிய பொங்கல் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமை வகித்தார். கல்லூரி தாளாளர் காசிநாதன் முன்னிலை வகித்தார். திருப்பத்தூர் பேரூராட்சி சேர்மன் கோகிலராணி குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் சுரேஷ் பிரபாகர் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினராக திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம், போலீஸ் டிஎஸ்பி செல்வகுமார் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவின் சிறப்புகளை காரைக்குடி உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரி முதல்வர் ஹேமா மாலினி, ஆதிரா ஆகியோர் விளக்கி பேசினார்கள். கல்லூரி மாணவர்களின் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், சிலம்பாட்டம், மாணவ மாணவிகளின் மயிலாட்டம், பரதநாட்டியம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. யூடியூபர் ராஜ்பிரியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். கல்லூரி மாணவ மாணவியர்கள் குடிசை வீடு, வயல், மந்தை, தேர், காளை மாடு மற்றும் பல்வேறு பாரம்பரியம் பொருட்களை காட்சிப்படுத்தியது பொதுமக்கள் பார்வையில் வியப்பை ஏற்படுத்தியது என்பதில் ஐயமில்லை. முத்தையா மெமோரியல் கல்லூரி முதல்வர் வெங்கடேசன் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரியர்கள் சிவனேசன், சதக்கத்துல்லா, சுரேஷ், சதாம், பூவிழி, சாந்தி, அனிதா ஆகியோர் செய்திருந்தனர்.
அன்பு தமிழ் புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நம்முடைய அன்பு சகோதரர் காசிநாதன் அவர்களுடைய சகோதரர்கள் ஒரு கல்வி நிறுவனத்தை தன்னுடைய தந்தையார் பெயரில் அமைத்து அந்த கல்வி சேவையை கல்வியில் பின்தங்கிய பகுதி என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற நம்முடைய திருப்பத்தூர் பகுதியில் கல்வி சேவை வழங்கி பல கல்வியாளர்களை, அதிலும் குறிப்பாக சுயமாக பணிகளுக்கு செல்லக்கூடிய அளவிற்கான அந்த கல்வியை தருகின்ற ஒரு நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தி வருவது பாராட்டுதலுக்குரியது. குறிப்பாக சகோதரர் காசி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல ரெண்டாயிரத்தி ஏழுகளில் தொடங்கப்பட்டு ஏறத்தாழ ஒரு பதினெட்டு பத்தொன்பது ஆண்டு காலம் இந்த பகுதியில் பல்வேறு குடும்பங்களில் விளக்கேற்றி வைத்த பெருமைக்குரிய சாதனையை படைத்ததுதான் நம்முடைய நேஷனல் அகாடமி.
ஆக அந்த நேஷனல் சமுதாய கல்லூரியினுடைய பணி நம்முடைய பகுதியில் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அதே நேரத்தில் கல்வியில் மட்டுமல்ல, நாங்கள் நம்முடைய தமிழர்களுடைய நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு இவற்றையெல்லாம் நாங்கள் பேணி காப்பதிலும் அதை வளர்ப்பதிலும் எங்களை எங்களது கல்வி குழுமத்தை நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்வோம் என்கின்ற வகையில்தான் தொடர்ந்து ஆண்டுதோறும் சகோதரர் காசிநாதன் அவர்கள் சீரிய முயற்சியில், குறிப்பாக அவரை பொறுத்தவரையில் அன்பால் அனைவரையும் ஈர்க்கக்கூடியவர். Come please, mostly welcome, please wish you happy Pongal. அனைவரையும் அன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு அன்பு சகோதரர் தான் காசி அவர்கள். ஆக அவருடைய பெரும் முயற்சியால் yes yes welcome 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 welcome, thank you, come come, happy Pongal, thank you, wish you the same. என்னப்பா, வா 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 வா, வாழ்த்துக்கள். Please come, please come. Yes, welcome, happy Pongal, please please, happy Pongal. ஆகவே கல்வியோடு சேர்ந்து அவங்க தெரியட்டப்பா ஆளு, நம்ம ஆளுகளே நீ நிற்காம வா சொல்லியா. கலை, பண்பாடு, கலாச்சாரம் வந்துட்டாங்களா? கல்வியோடு இணைந்து காப்பாற்றி வருகின்ற சகோதரர் காசிநாதன் அவர்களுடைய நேஷனல் அகாடமியினுடைய செயல்கள் மிகவும் பாராட்டுதலுக்குரியது. ஆக தொடர்ந்து கொண்டாடுகின்ற அந்த பழக்கத்தை நேஷனல் அகாடமி செய்து வருகிறது. ஆக இந்த ஆண்டு நானும் உங்களோடு கலந்து கொண்டு மாணவ மாணவியர்கள் மற்றும் நம்முடைய பகுதியை சார்ந்த பெரியவர்கள் அனைவரோடும் இணைந்து கொண்டாடுகின்ற.